சரி படிச்சிருக்கோம் மாறி ஒரு கம்பெனியில் போய் கேட்டால் உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ திருநங்கைகளோட வாழ்வாதாரத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? பிச்சை தான் எடுக்கிறாங்க. ஒரு பையன் தப்பு பண்ணா அந்த பையனை மட்டும்தான் அது வந்து பாதிக்கும், ஓகேங்களா? ஒரு பொண்ணு தப்பு பண்ணா ஒரு பொண்ணை அந்த பொண்ணை மட்டும்தான் பாதிக்குது. ஆனா திருநங்கைகள் ஒருத்தவங்க தப்பு பண்ணா ஹோல் கம்யூனிட்டியே பாதிக்குது. அது டைம் இரிட்டேட்டா இருக்கும். என்ன நம்மளும் அவங்கள மாதிரி தான், நம்மளும் ஹியூமன் பீயிங்ஸ் தானே, நம்மளும் ஒரு அம்மாவோட கருவுல இருந்து தான் வந்திருக்கோம். நம்ம வந்து வானத்துல இருந்து குதிக்கல, ஏலியன்ஸ் கிடையாது. எனக்கு டென்ஷன் அவங்க கேட்டுடலாமான்னு பார்ப்பேன். என்னோட ஃப்ரெண்டு வேணாடி விடு பாவம் அவங்கள அப்படின்னு சரி ஓகே அப்படின்னு போய். ஆனால் இரிட்டேட் அதெல்லாம் இன்னும் பார்வைகள் மாறல. திருநங்கைகள்னா வந்து கேவலம் இலக்காரம் கிடையாது.
திருநங்கைகள்னாலே பாலியல் தொழில் தான் பண்ணுவாங்க.
திருநங்கைகள் மட்டும் பண்ணல, பெண்களும் தான் பண்றாங்க பாலியல் தொழில். ஏன்னா திருநங்கைகள் தான் பாலியல் தொழில் பண்றாங்கன்ட்டு வந்து எல்லாருமே பேசுறாங்க. திருநங்கைகள் மட்டும் இல்ல, பெண்களும் பண்றாங்க, ஆண்களும் பண்றாங்க.
நீங்கள் போயிருக்கீங்களா?
அப்படிதான் பேசிட்டு இருக்கானுங்க. ஒன்பதுன்றாங்க, அலின்றானுங்க. உசு உசு கூட உனக்கு என்ன பழக்கம்? உசு ஏதாவது நான் எங்களுக்கு எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கானா, அந்த பாய் ஃப்ரெண்ட் கூட பைக்ல போறோம். பைக்ல போகும்போது நைட்ல பைக்ல போகும்போது பிடிக்கிறாங்க பாத்தீங்களா? பிடிச்சா வந்து பிடிச்சிடுறாங்க எங்களை வந்து தனியா நீங்க போமா நாங்க பேசிட்டு அனுப்புறோம் அப்படின்வானுங்க. ஓகே அப்படின்னு போடுவோம். அவங்க என் பாய் ஃப்ரெண்ட் கிட்டே சொல்லுவான், உனக்குன்னா உசு கூட பழக்கம், உங்க அம்மா கால் பண்ணு, உங்க அம்மா கிட்ட நான் பேசிட்டா உங்க அம்மா கால் பண்ணு, உசு கூட பழகுற. திருநங்கைகள் வாழ்க்கை வந்து எப்பவுமே தனிமையில தானே போகும். ஏன்னா அப்பா அம்மாவும் வந்து அக்செப்டன்ஸ் இல்லாம இருக்கும். தனிமையா இருக்கும் போது அவங்களெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ பேரும் நம்மளை நேசிக்கிறாங்களா, இவ்வளோ பேரும் நம்மளை ரசிக்கிறாங்களா, இவ்வளோ பேருமே நம்மளை சப்போர்ட் பண்றாங்களா அப்படின்னு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அப்போ பார்க்கும்போது. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் மட்டும் இல்லாமல் transgenders, transmen, straights, bisexuals, gays, நான் இருக்கேன், நான் இருப்பேன், என்னை நம்புங்க அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. ஐயோ நம்மளுக்கும் இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்ட்டு.
உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணாங்களா? லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க?
ப்ரப்போஸ்லாம் பண்ணாங்க. இன்ஸ்டால இன்னமும் நிறைய மெசேஜஸ் இருக்கு. அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து எனக்கு இன்ஸ்டால நிறைய லவ் ப்ரப்போஸாக வந்து. டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் வந்து பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், நான் முதல் திருநங்கை தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் யூஜி ஸ்டூடெண்ட், எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிலையும் முதல் திருநங்கை. நான் பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அங்கே நான் படித்தேன்.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைஞ்சிருக்கவங்க சாக்ஷி ஏஞ்சல். வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நான் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களே கேட்டீங்க. சாக்ஷி ஏஞ்சல், உங்களுடைய பேரில் மட்டும் ஏஞ்சல் இல்லை, பார்க்குறதுக்கே ஏஞ்சல் மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கீங்க.
Yes, thank you, thank you.
Pride நடந்துச்சு சென்னையில், ரொம்பவே நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
நீங்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருந்தீங்க. எப்படி இருந்துச்சு?
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
இந்த ப்ரைட் வந்து 17வது வருஷம் நடக்குது சென்னையில். எப்பவுமே அங்கே தான் நடக்கும், எக்மோரில். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வந்து நினைக்க முடியாத க்ரௌடு. நம்மளுக்கும் வந்து இவ்வளோ சப்போர்ட் இருக்காங்களா நம்ம கம்யூனிட்டிக்கும் அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. எங்களுக்கான நாள் அது, எங்களோட சுதந்திர நாள் அது. எப்பவுமே வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு சுதந்திரம் இருக்கும். ஆனால் எங்கள் கம்யூனிட்டிக்கு மட்டும் அந்த ப்ரைட் நாள் வந்து எப்பவுமே சுதந்திர நாள் மாதிரி நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம், ஆடுவோம், பாடுவோம், எல்லாமே பண்ணுவோம்.
இப்போ வந்து அங்கே நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. டிரான்ஸ்ஜெண்டர் மட்டும் இல்லாமல் எல்லா கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ வந்து அந்த அவங்களாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து திருநங்கைகள் வாழ்க்கை வந்து எப்பவுமே தனிமையில தானே போகும். ஏன்னா அப்பா அம்மாவும் வந்து அக்செப்டன்ஸ் இல்லாமல் இருக்கும். தனிமையாக இருக்கும் போது அவங்களெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ பேரும் நம்மளை நேசிக்கிறாங்களா, இவ்வளோ பேரும் நம்மளை ரசிக்கிறாங்களா, இவ்வளோ பேருமே நம்மளை சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அப்போ பார்க்கும்போது. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் மட்டும் இல்லாமல் transgenders, transmen, straights, bisexuals, gays எல்லாரும் அங்கே இருக்கும் போது சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு பார்க்கும்போது.
இப்போ வந்து நிறைய இப்போது இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, சென்னையில் மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டேட்லேருந்தும் வந்திருந்தாங்க. ஃபாரினர்ஸ் கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ஸ்டேட்ஸ்லேருந்துலாம் வந்திருந்தாங்க நிறைய.
அவங்கெல்லாம் வந்து இங்கே என்ன அவங்கக்கிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருப்பாங்கல்ல, ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல, எப்படி?
நிறைய ஷேர் பண்ணியிருப்பாங்க. இங்கே சென்னையில் மட்டும், இந்தியாவில் மட்டும் இந்த ப்ரைட் நடக்கலை. ஃபாரின் கண்ட்ரீஸில், ஜெர்மனில், யூஎஸில், யூகேலலாம் ரொம்ப இந்த ப்ரைட் வந்து ரொம்ப இதுவானது. இங்கே சென்னையில் வந்து மோஸ்ட்லி நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவங்கள பார்க்கும். ஓகே, அனதர் கண்ட்ரீஸ்லேருந்து கூட நம்மளுக்கு வந்து இங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் பண்ணாங்க, எங்களை ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த இதை பார்க்கும்போது.
இப்போ வந்து அந்த ப்ரைடில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டதுக்கு அப்போது வந்து நிறைய டான்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் வீடியோஸ்லாம் நிறைய பார்த்தோம், அதெல்லாம் வைரலாக போயிட்டுருக்கு.
யா யா
ஸோ அந்த டைமில் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா வந்து நான் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி லவ்வை பற்றி கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் 5 இயர்ஸ் ஒரு பையனை லவ் பண்ண, உண்மையாக லவ் பண்ண விட்டு போயிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தா அது உண்மைதான். அந்த நியூஸை பார்த்துட்டோன்னே எல்லாருமே வந்து நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருப்பேன், என்னை நம்புங்க அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. ஐயோ நம்மளுக்கும் இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்ட்டு.
உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணாங்களா? லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க
ப்ரப்போஸ்லாம் பண்ணாங்க. இன்ஸ்டால இன்னமும் நிறைய மெசேஜஸ் இருக்கு. அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து எனக்கு இன்ஸ்டால நிறைய லவ் ப்ரப்போஸாக வந்துட்டு இருக்கு.
இல்லை, அவங்களுக்குலாம் நீங்கள் ரிப்ளை பண்ணீங்களா?
ரிப்ளை ஒருத்தவங்க நம்மள ரெஸ்பான்ஸ் பண்ணி மெசேஜ் பண்ணும்போது நம்ம ரிப்ளை பண்ணுறதுல தப்பு இல்லை. அவங்க தப்பாக பேசினா நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். நம்மள வந்து இது பண்ணி தானே பேசுகிறாங்க, அதனால நான் ரிப்ளை பண்ணுவேன். யாரை இல்லை, நான் வந்து நம்பி ஏமாந்துட்டுலேருந்து லவ் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை, வேண்டாம் ப்ளீஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்.
என்ன சொன்னீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்பவுமே வந்து நிலச்சி நிற்கும். லவ் வந்து எப்பவுமே வந்து பாசிங் க்ளவுட்ஸ் மாதிரி வரும் போவும் வரும் போவும்.
ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே
ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எப்பவுமே நிலைச்சிருக்கும் கடைசி வரைக்கும். அதனால ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
இப்போ வந்து சோஷியல் மீடியாவில், அதாவது உங்களுடைய இன்ஸ்டா பேஜ் நான் நிறைய பார்த்தேன். அதில் வந்து ஃபுல்லாகவே நிறைய மாடலிங் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து ரீல்ஸ்லாம் நிறைய பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ஃபேன்ஸ் ஒரு இருக்கும்ல. ஸோ அதை பார்க்கும்போது உங்களோட கமெண்ட்ஸில் வந்து அழகாக இருக்கீங்க ரொம்ப அப்படிலாம் நிறைய வந்து கமெண்ட்ஸ் உங்களுக்கு வரும், மெசேஜஸ்லாம் வந்துட்டு இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ நம்மளையே இவ்வளோ ரசிக்கிறாங்களா, நம்ம எனக்கு தெரியாதுல்ல நான் எப்படி இருக்கேன்ட்டு மற்றவங்க பார்த்து நம்மள சொல்லும் போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல, ஒரு சந்தோஷம் இருக்கும்ல மனசுக்குள்ள, ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். அந்த டைம் எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஒருத்தவங்க நம்மள அழகா இருக்குன்னு யாருமே டப்புன்னு சொல்லிட மாட்டாங்கல்ல பார்த்த உடனே. மாடலிங் வந்து நான் 2018 பண்ணேன். 2018 ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நான் மிஸ் சென்னை ஏறினேன், அந்த கலைவாணர் அரங்கம் இந்த ஸ்டேஜ். அப்போ தான் நான் வந்து டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் வந்து பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், நான் முதல் திருநங்கை தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் யூஜி ஸ்டூடெண்ட், எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிலையும் முதல் திருநங்கை. நான் பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அங்கே நான் படித்தேன். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜும் அதுதான் 2018. நான் நினச்சி கூட பார்க்கல நான் வின் பண்ணுவேன்ட்டு. சீரியஸாக என்னோட அழகான, நான் உண்மையை ஒத்துக்கிறேன், என்னோட அழகான பேர் நிறைய பேர் இருந்தாங்க. பட் ஆனால் நான் வின் பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கல. என்னோட டேலண்டால வின் பண்ணனா, நான் வாக்கால வின் பண்ணனா, நான் அழகுன்னு சொல்லிக்கல, அதுக்காக நான் போடுற அசசரிஸ் அதுக்காக வின் பண்ண எனக்கு தெரியல. பட் நான் வின் பண்ணது ரொம்ப பெருமையாக இருந்தது அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் 2018.
2018 தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மாடலிங்காக ஸ்டேஜ் ஏறுறீங்க.
யா,
ஏறும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அதாவது நீங்கள் அதுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்து கூட இருக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஏறுறோம், ஆனால் அப்போவே வந்து டைட்டில் வின் பண்ணீங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஏறும்போது உங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சு?
எனக்கு நான் வந்து முன்னாடி இருக்கும் போதே, நான் எங்கள் அம்மா அப்பா கூட இருக்கும் போதே நான் நிறைய மாடலிங் ஷோஸ் எல்லாம் பார்ப்பேன். டிவிலலாம் அந்த விளம்பரம் போடுவாங்க, லக்ஸ் விளம்பரம், கரீனா சோப்ரா, தீபிகா படுவான், அந்த லிப்ஸ்டிக்ஸ், லாக்மே ப்ரோ, இதுல அவங்களாம் மாடலிங் பண்ணுற மாதிரி வாக் பண்ணிட்டு வருவாங்க. அதெல்லாம் விளம்பரம் அட்வர்டைஸ்மெண்ட்ல நான் பார்ப்பேன். அப்போ வந்து நானே அப்போ அந்த மாதிரி நடப்பேன், அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட இருக்கணும் அப்படின்லாம் நினைப்பேன். பட் ஆனால் நான் வந்து அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஜெண்டராக மாறும்போது நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்ல. பட் நர்வஸாக தான் இருந்தது. நிறைய மக்கள் பார்க்கும்போது, ஆடியன்ஸ், நிறைய பொலிட்டிஷியன்ஸ் இருந்தாங்க, ஆக்டர்ஸ் வந்திருந்தாங்க. நான் ஏறும்போது ராகவா லாரன்ஸ் அவர் வந்து தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர். எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணி ஒரு வழிகாட்டியா இருந்தவர் ராகவா லாரன்ஸ் சார் தான். காஞ்சனா படத்துல கூட திருநங்கைகளுக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பாரு. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது that time, ரொம்ப ப்ரௌடா இருந்தது. இன்னும் நிறைய ஆக்டர்ஸ்லாம் எங்களுக்காக சப்போர்ட் பண்றாங்க. தென் அந்த ப்ரைட்ல பார்த்தீங்கன்னா காயத்ரி மேடம், அந்த சீரியல் ஆக்டர், அவங்க வந்து எங்களுக்காக வந்து எல்ஜிபிடிக்காக சப்போர்ட் பண்ண. தென் மாயா வந்திருந்தாங்க, பிக் பாஸ் மாயா. ரொம்ப அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஓகே, நம்மளுக்கு இந்த சமுதாயத்துல வந்து பொலிட்டிஷியன்ல இருந்தும் சப்போர்ட் இருக்கா, மீடியால இருந்தும் சப்போர்ட் இருக்கு, எல்லா இதுலையும் சப்போர்ட்டா இருக்குன்ற போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அப்போ 2018 நான் ஸ்டேஜ் ஏறுறேன், நர்வஸாக இருந்தது. Have more confident, நம்ம பண்ணுவோம், நம்ம நடந்து காட்டுவோம், நம்ம யாரும் நம்ம ப்ரூவ் பண்ணோம்ல. இந்த சொசைட்டில வந்து நம்ம வந்து ஒளிஞ்சிட்டே இருக்கக்கூடாது. நாலு செவுத்துக்குள்ள உக்காந்தா நம்ம யாருன்னு தெரிய மாட்டோம். ஓகே, நம்ம ஏறலாம், அழகோ அழகு இல்லையோ, நம்மளுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குன்னு நான் ஏறினேன்.
தென் வந்து நான் வாக் பண்ணேன், நல்லா நடந்தேன். தென் டேலண்டட் ரவுண்ட்னு உனக்கு கொஸ்டின் ஆன்சர் ரவுண்டுன்னு கேட்பாங்க. அதுதான் ஃபைனல் ரவுண்டு. அதுக்கு வந்து மொத்தம் வந்து எங்களுக்கு வந்து மார்க் போடுவாங்க, 10 மார்க்ஸ். அந்த 10க்கு அந்த கொஸ்டின் ஆன்சர் ரவுண்டில் எவ்வளோன்ட்டு அவங்க வந்து ஆட் பண்ணி மொத்தம் டோட்டல் பண்ணி வாக்குக்கு போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு அசசரிஸு அந்த ஜுவல்ஸு அதுக்காக எல்லாத்துக்கும் சேர்த்து தான் மார்க்கு. அந்த டேலண்டட் ரவுண்டில் கேட்டாங்க, who is the inspiration woman, inspiration woman யாருன்னு. எல்லாருமே வந்து ஒரு ஒரு பேர் சொன்னாங்க. That time எனக்கு வந்து அப்போ வந்து ஸ்ட்ரைக் அவுட் ஆகிட்டோம். ஐயோ என்னன்னு நான் ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்கேன். அங்கே அம்மாவோட ஃபோட்டோ இருந்தது, நம்ம எக்ஸ் சிஎம் ஜெயலலிதா அம்மா ஃபோட்டோ இருந்தது. அவங்கள பார்த்தேன். பார்த்த உடனே ஓகே கடவுள் நம்மளுக்கு இருக்காரு அப்படின்ட்டு அவங்கள பற்றி நான் பேசினேன். Because she is one of the iron lady in தமிழ்நாடுல. ஒரு பெண்ணை நம்மளுக்காக ஒரு சிஎம்மாக இருந்து இந்த தமிழ்நாட்டையே ஆண்டிருக்காங்க. அதை பற்றி நான் சொன்னேன். இந்த மாதிரி இன்ஸ்பிரேஷன் உமன் அவங்க எனக்கு தான். Because வந்து அவங்க வந்து ஒரு தனியாக ஒரு பெண்ணாக இருந்து இந்த நாட்டில் வந்து எவ்வளவோ அவங்களுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் வந்து எவ்வளவோ ஃபேஸ் பண்ணி எவ்வளவோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவோ இதுவாக இருக்குது. அதையும் கடந்து நான் வந்து நிற்பேன்ட்டு அங்கே அவங்க வந்து நின்னாங்க. அதனால அவங்க வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் உமன்னு நான் சொன்னேன் அந்த டைம்.
நீங்க சொன்னதுக்கு அங்க எப்படி இருந்தது ரெஸ்பான்ஸ்?
அவங்க ஐயோ எல்லாருமே கத்திட்டாங்க. இந்த கொஸ்டின் அவங்க வந்து எதிர்பார்க்கவே இல்லை, யாருமே எதிர்பார்க்கல நான் சொல்லுவேன்ட்டு.
நீங்க இத சொல்லுவீங்கன்னு.
பட் நான் தான் அந்த 4 பேரும் சொல்லிட்டாங்க, நான் தான் லாஸ்ட் சொன்னோன்னே எல்லாருமே ஏஞ்சி நின்று கைத்தட்டி. தட் வந்து அப்போ அந்த பீரியட்ல வந்து ஏடிஎம்கே பீரியடா இருந்தது அப்போ.
அரங்கமே ஒரு கூஸ்பம்ப்ஸா மாறியிருக்கும்.
எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்துடுச்சு. தென் அந்த க்ரௌனிங் மூமெண்ட் வைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக எனக்கே அப்படியே கண்ணில் நான் வாங்கிட்டேன், சாதிச்சிட்டோம், நம்மளும் ஒரு இதுல இருக்கோம் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
இப்போ வந்து நீங்க மாடலிங் பண்றதுக்காக நெறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ மாடலிங்ல உங்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் யார்? யார் உங்கள வந்து லீட் பண்ணாங்க?
எனக்கு மாடலிங்ல இன்ஸ்பிரேஷன் வந்து என்னோட நானி வந்து, அவங்க பேர் நமிதா மாரிமுத்து, பிக் பாஸ்லலாம் போயிருப்பாங்க. எனக்கு வந்து அவங்கள பார்த்தோன்னே தான் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது மாடலிங்கில். Because அவங்க மிஸ் யூனிவர்ஸ், மிஸ் இந்தியா, நிறைய எங்கள் டிரான்ஸ் கம்யூனிட்டிலேயே அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு மாடலிங்னா என்ன, மாடல்னா என்னன்ட்டு இது பண்ணவங்க. மிஸ் யூனிவர்ஸ் வரைக்கும் அவங்க போயிட்டு வந்திருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், பிக் பாஸ்ல கூட போயிட்டு வந்திருப்பாங்க.
ஓ! நீங்க ட்ரான்ஸா மாறுறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து நீங்க மெசேஜ்லாம் பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அவங்க நான் உங்களை மாதிரி மாறணும், உங்களை மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்ட்டு போய் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுக்கு தான், கோடம்பாக்கம் அவங்க வீட்டுக்கு தான் போய் அவங்கள பார்த்தேன். இன்ஸ்பயர், ஓகே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் இருக்கு. Because வந்து எல்லா டிரான்ஸ் பீப்புள்ஸால, because நம்மளுக்கு 5 விரலும் ஒன்று கிடையாது, அவ்வளோ எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்கு. பட் வந்து பாதி திருநங்கைகள் தப்பு பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, பண்ணி தான் இருக்காங்க. ஆனால் வந்து சொசைட்டில எல்லா திருநங்கைகள் மேலேயும் அது பாதிப்பு வருது. அது ஏன்னு தெரியல. ஒரு பையன் தப்பு பண்ணா அந்த பையனை மட்டும்தான் அது வந்து பாதிக்கும், ஓகேங்களா? ஒரு பொண்ணு தப்பு பண்ணா ஒரு பொண்ணை அந்த பொண்ணை மட்டும்தான் பாதிக்குது. ஆனா திருநங்கைகள் ஒருத்தவங்க தப்பு பண்ணா ஹோல் கம்யூனிட்டியே பாதிக்குது. அது இன்னமும் மாறல சமுதாயத்துல.
இவங்கனாலே இப்படிதான் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
அது மட்டும் மாறணும். ஒரு திருநங்கை தப்பு பண்றாள், அந்த திருநங்கை தான் தப்பு பண்ணிருக்கா, எல்லாருமே தப்பு பண்ணலையே, அதுல நல்லவங்க இருக்காங்கல்ல. இது சமுதாயத்துல கொஞ்சம் மாறிடுச்சு, ஆனா இந்த பாக்குற பார்வை மட்டும் மாறல.
இப்போ வந்து ஒரு திருநங்கை வந்து எல்லாருமே ஒரு நார்மலாக இருக்க ஒரு பையனோ ஒரு பொண்ணோ வந்து ரோட்டில் நடந்து போனால் அவங்கள வந்து நார்மலாக யாரோ போகிறாங்க அப்படின்னு ஒரு திருநங்கை போனால் மட்டும் அவங்களுடைய பார்வை வந்து ஒரு பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அப்படி டக்குன்னு பார்த்துட்டு ஒரு திருப்புவாங்க.
யா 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 ஒரு மாதிரி எனக்கு அந்த டைம் இரிட்டேட்டா இருக்கும்.
ஸோ அது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
என்ன நம்மளும் அவங்கள மாதிரி தான், நம்மளும் ஹியூமன் பீயிங்ஸ் தானே, நம்மளும் ஒரு அம்மாவோட கருவுல இருந்து தான் வந்திருக்கோம். நம்ம வந்து வானத்துல இருந்து குதிக்கல, ஏலியன்ஸ் கிடையாது. எனக்கு டென்ஷன் அவங்க கேட்டுடலாமான்னு பார்ப்பேன். என்னோட ஃப்ரெண்டு வேணாடி விடு பாவம் அவங்கள அப்படின்னு சரி ஓகே அப்படின்னு போய். ஆனால் இரிட்டேட் அதெல்லாம் இன்னும் பார்வைகள் மாறல. திருநங்கைகள்னா வந்து கேவலம் இலக்காரம் கிடையாது, நாங்களும் ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் தான்.
இப்போ வந்து திருநங்கைகள் அப்படின்னாலே இந்த கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கலாமா வேணாமா அப்படின்னு தெரியல, இருந்தாலும் சரி கேட்குறேன். திருநங்கைகள்னாலே பாலியல் தொழில் தான் பண்ணுவாங்க, இதுதான் அவங்களுடைய தொழில் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்குல்ல சமுதாயத்தில், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பாலியல் தொழில் பண்றாங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல. திருநங்கைகள் மட்டும் பண்ணல, பெண்களும் தான் பண்றாங்க பாலியல் தொழில். ஏன்னா திருநங்கைகள் தான் பாலியல் தொழில் பண்றாங்கன்ட்டு வந்து எல்லாருமே பேசுறாங்க. திருநங்கைகள் மட்டும் இல்ல, பெண்களும் பண்றாங்க, ஆண்களும் பண்றாங்க, திருநங்கைகளும் பண்றாங்க தான். Because வந்து இதுக்கு முன்னாடி நான் சொல்றது வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் எனக்கு தெரியல. நான் இப்பதான் வந்து ஒரு இந்த திருநங்கையாகி 9 years 10 years ஆகுது. இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்ல இருந்து திருநங்கைகளுக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லை. திருநங்கைனா யாருன்னு ஒரு ஜெண்டர், டிரான்ஸ்ஜெண்டர்னா மேல் ஃபீமேல் மட்டும் தான் இருந்தது. தேர்ட் காலம் இல்லை, ஜெண்டர்ஸ் இல்லை. வேற என்ன பண்றது? ஒரு கம்பெனியில போய் சரி படிச்சிருக்கோம் மாறி ஒரு கம்பெனில போய் கேட்டா உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப திருநங்கைகளோட வாழ்வாதாரத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? பிச்சை தான் எடுக்கிறாங்க, பிச்சை தான் எடுக்கணும், இதுதான் பண்றாங்க. வேற என்ன? அப்பவே வந்து கவர்மெண்ட் வந்து திருநங்கைகளை ஏத்துட்டு திருநங்கைகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கார்பரேட்ல, இல்லை ஒரு ஹோட்டல்ல ஒரு வேலை, ஒரு இல்லை ஒரு பியூட்டி பார்லர், என்னென்ன ஒரு திருநங்கைகளுக்கு என்னென்ன தெரியுமோ, அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க. ஒரு திருநங்கைகளுக்கு அழகு பத்தி தெரியும், ஒரு திருநங்கைகள் நல்லா சமைப்பாங்க, ஒரு திருநங்கைகள் நல்லா வந்து ஆக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு இதுல வந்து ஒரு ஒரு திருநங்கைகளுக்கு கண்டிப்பா கொடுத்தா அவங்க அப்போத்துல இருந்தே நல்லா வாழ்ந்திருப்பாங்க. ஏன்னா அப்போ அந்த ஜெனரேஷன்ல இல்லாததுனால தான் இன்னமும் அப்படி இருக்கு.
இப்போ வந்து பாலியல் தொழில் அப்படின்னா எல்லாரும் எல்லா ஜெண்டரும் பண்ணுறாங்க, திருநங்கைகளும் பண்ணுறாங்க. ஆனால் பார்வை மட்டும் இவங்க மேலே வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
பார்வை ஏன்னா திருநங்கைகள் வந்து, ஏன்னா திருநங்கைகள் பெண்கள்லாம் வந்து இந்த வெப்சைட்ஸ், நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு, ஃபோன்ல இருக்கு, புரோக்கர்ஸ்லாம் இருக்காங்க பெண்களுக்கு. திருநங்கைகளுக்கு யார் இருக்கா விட்டு இது பண்ற? அதாவது கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அம்மா இல்லை, அப்பா இல்லை, யாருமே இல்லை.
கேட்கறதுக்கே ஆள் இல்லை அப்படி.
பெண்களுக்கு வந்து புரோக்கர்ஸ் விடுவாங்க, வெப்சைட்ஸ் இருக்கு, எவ்வளவோ நம்ம ஃபோனை திறந்தாலே வெப்சைட்ஸ் எவ்வளோ இருக்குன்னு நம்மளுக்கே தெரியும். அது வந்து திருநங்கைகளை வந்து படிப்பு இல்லை, எதுவும் இல்லை, அவங்க ரோட்ல நிற்கிறாங்க.
நீங்கள் போயிருக்கீங்களா?
ஆஹா, நான் போனது இல்லை. நான் காலேஜ் படிச்சேன்ல, அதனால நான் போனதில்லை.
இப்போ வந்து அப்படி போகிறவங்க, அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க.
ஆமாம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய எஜுகேட்டடாக இருக்கவங்களும் உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு டைம் இருக்குது, இல்லை ஒரு விஷயத்தை வந்து யார்கிட்டயும் சொல்ல முடியாது, ஆனால் இவங்ககிட்ட சொன்னால் அவங்க வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட் யாரோ இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை ரிலேஷனாக இருக்கலாம், அப்படிப்பட்ட பர்சன் யார்?
என்னோட கஷ்டத்தை நான் வந்து சொல்லணும்னா, நான் ஓப்பனாக போய் சொல்லணும்னா, என்னோட ஃப்ரெண்ட் மிர்துலான்ட்டு ஒருத்தி இருக்கா, மெஹந்தின்ட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அப்புறம் வந்து என்ன இவ்வளோ பெரிய ஆளா ஆக்கி, நான் இவ்வளோ அழகா இருக்கேன், நான் இவ்வளோ திறமையா இருக்கேன், இவ்வளோ இதுவாக இருக்கேன், நான் இந்த மீடியா முன்னாடி வந்து பேசுகிறேன் அப்படின்ற காரணம் என்னோட சுதாயா என்னை காலேஜ் படிக்க வச்சு, என்னை டபுள் டிகிரி முடிச்சு, எனக்கு ஒன்றுனா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்பாங்க. எனக்கு ரொம்ப அவங்கள எனக்கு சொல்ல வார்த்தைகள் எனக்கு அவங்களுக்காக இல்லை, அவங்களுக்கு மட்டும் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இப்போ வந்து அவங்க சுதா அவங்கள பற்றி சொன்னீங்க. அவங்க உங்களை மட்டும் இல்லை, நிறைய பேரை வந்து ஒரு ஒரு தவறான பாதையில் போகிறவங்கள கூட ஒரு நல்ல அவங்க வந்து எஜுகேட் பண்ணுறாங்க, நிறைய வழி காட்டுறாங்க அவங்களுக்கு.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ அவங்கள இன்ஸ்பயராக எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நம்மளும் வந்து சோஷியல் சர்வீஸ் பண்ணணும், இல்லை மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் கூட அந்த மாதிரி ஏதோ பண்ணுறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். நிறைய படிக்க வைக்கிறீங்க.
ஆமா, எனக்கும் எங்க ஆயா எங்க பாட்டி மேல எனக்கும் நானும் அவங்கள மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, நீயும் அவங்களும் ஒரே மாதிரி இருக்கீங்க. நிறைய பேர் நான் கலாட்டா சேனல் இன்டர்வியூ கொடுக்க போகும்போது ஷகிலா மேமும் சொன்னாங்க, நீ பார்க்க போரூர் சுதாமா அவங்க மாதிரியே இருக்க அப்படின்லாம் சொல்லும் போது ஐயோ அப்படியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்ல நம்ம ஆயா, ஏன்னா வந்து என்னை வளர்த்தவங்க அவங்க தான், என்னை வந்து வழிகாட்டி என்னோட பேக் போனு எனக்கு எல்லாமே, என்னோட ஸ்ட்ரென்த் எல்லாமே அவங்க தான். Because என்னை படிக்க வச்சாங்க, என்னை தப்பான பாதையில போகக்கூடாது, நீ வந்து படி அப்படின்ட்டு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் படிக்க வச்சு, அப்புறம் லயோலா காலேஜில் வரைக்கும் படிக்க வச்சு, இப்போ வந்து நீ படிக்கணும், அட்வொகேட் பண்ணு, லா பண்ணுன்ட்டு ஒருத்தவங்க கிட்ட கூட்டிட்டு போயிட்டு என்னை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி இப்போ நான் லா படிக்கலான்ட்டு ஒரு முடிவில் இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னீங்க, இப்போது லா படிக்கணும்னு சொல்றீங்க.
கலெக்டர் ஆகலாம், பட் ஏஜ் வந்து பார் ஆயிடுச்சுல. எக்ஸாம்லாம் எழுதணும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எவ்வளவோ படிக்கணும். அதில் வந்து நிறைய ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்லாம் கேட்பாங்க. பட் லா படித்து ஒரு அட்வொகேட் ஆகி நல்லா இருக்கும்.
என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க லா படிச்சுட்டு?
எங்க திருநங்கைகள் சமுதாயத்துக்கு நான் வந்து யாருமே திருநங்கைகளுக்கு வந்து சீக்கிரமா போக மாட்டாங்க, அட்வொகேட்ஸும் போக மாட்டாங்க, எல்லாமே மணி பார்ப்பாங்க. ஆனா யாராவது வந்து கஷ்டப்பட்டா, யாராவது வந்து அம்மா அப்பா இல்லாம வெளியே வந்தா நான் வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி ஒரு அட்வொகேட்டா இருந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அவங்கள ஏத்துக்க வைப்பேன் சொசைட்டில.
இப்போ லா படிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும் போதே இந்த கேள்வி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்தில் ஒருத்தர் வந்து காவலாளி அவர்கள் வந்து காவல் நிலையத்தை கூட்டின்னு போயிட்டு ஒரு லாக்அப் டெத் நடந்திருக்கு, தெரியுமா உங்களுக்கு? ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நீ அது ரொம்ப தவறான விஷயம். அதுக்கு தயவு செஞ்சு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் எடுத்துக்கிறேன். காவலாளிகள் வந்து அடிக்கிறதுக்கு ஒரு விசாரணைக்கு கூட்டிட்டு போறாங்கன்னா விசாரிக்கலாம். அவனை பாசமாவும் அவன் சொல்லனா நீங்க இது பண்ணலாம். அடிக்க மட்டும் தயவு செஞ்சு வந்து அது வந்து யாரையும் அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. முதல்ல ஒருத்தவங்களை வந்து துன்புறுத்தவே கூடாது. கண்டிப்பா தக்க நடவடிக்கை காவலாளர்கள் மேல நான் கண்டிப்பா வந்து ஆக்ஷன் எடுப்பாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு சிஎம் சார்.
இப்போ இதே மாதிரி, அதாவது இந்த மாதிரி இப்போ ஒருத்தவங்களுக்கு நடந்திருக்கு. ஆனால் இது போல் காவல் நிலையங்கள்லையோ இல்லை திருநங்கைகள் வந்து நிறைய இடங்கள்ல இப்போ வந்து பாலியல் தொழில் பண்ணிருக்காங்களோ இல்லை மற்ற விஷயங்கள் பண்ணும்போது இந்த பார்வை வந்து இப்போ காவலர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்களா?
காவலாளிகள் வந்து முன்னாடி நல்லா பேசுவாங்க, பின்னாடி போயிட்டு வந்து எதுக்கு உசு கூட பழகுற, எதுக்கு அலிங்க 9 கூட உனக்கு என்ன சவகாசம் அப்படி இப்படின்ட்டு எங்களை கேவலமா பேசுறது. அந்த மாதிரி நிறைய காவலாளிகள் இன்னமும் இருக்காங்க இந்த தமிழ்நாட்டுல. ஒருத்தவங்களை பத்தி வந்து அவங்க வந்து நல்லவனா கெட்டவனான்ட்டு அவங்களுக்கு தெரியல. அவங்க எப்படின்ட்டு அவங்களுக்கு தான் தெரியும், நாங்க எப்படின்ட்டு எங்களுக்கு தெரியும். எங்களை பார்த்து உஸ்ஸுன்றது ஏன் கலைஞர் எங்களுக்கு வந்து ஐயா கலைஞர் எங்களுக்கு அழகான பேர் திருநங்கைகள்னு வச்சிருக்காரு, திருநங்கைகள்னு வச்சிருக்காரு. எதுக்கு வச்சிருக்காரு? எங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்ட்டு. அப்படிதான் பேசிட்டு இருக்கானுங்க. 9ன்றாங்க, அலின்றானுங்க. உசு உசு கூட உனக்கு என்ன பழக்கம்? உசு ஏதாவது நான் எங்களுக்கு எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கானா, அந்த பாய் ஃப்ரெண்ட் கூட பைக்ல போறோம். பைக்ல போகும்போது நைட்ல பைக்ல போகும்போது பிடிக்கிறாங்க பாத்தீங்களா? பிடிச்சா வந்து பிடிச்சிடுறாங்க. எங்களை வந்து தனியா நீங்க போமா நாங்க பேசிட்டு அனுப்புறோம் அப்படின்வானுங்க. ஓகே அப்படின்னு போடுவோம். அவங்க என் பாய் ஃப்ரெண்ட் கிட்டே சொல்லுவான், உனக்குன்னா உசு கூட பழக்கம், உங்க அம்மா கால் பண்ணு, உங்க அம்மா கிட்ட நான் பேசிட்டா உங்க அம்மா கால் பண்ணு, உசு கூட பழகுற அப்படி இப்படி. அவன் என்கிட்ட வந்து சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா, இன்னமும் இப்படி இருக்கிறாங்களே அப்படி. அந்த காவலாளிகள் இது வந்து காவலாளிகளுக்கு வந்து நம்ம ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். திருநங்கைகள் வந்து யாரு, திருநங்கைகள் அப்படின்ட்டு ஒரு கவுன்சிலிங் கொடுத்தா அவங்களோட இது மாறுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா மாறும்னு நினைக்கிறேன். இந்த இன்சிடென்ட்டுக்காக வந்து கண்டிப்பா ஒரு பையனோட உயிர் வந்து சும்மா கிடையாது. ஒரு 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 உயிரோட வேல்யூ எவ்வளோ வலி கொடு, அவங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை பெற்று ஒரு கருவுல 10 மாசம் சுமந்து அந்த வலி வந்து ஒரு தாய்க்கு தான் தெரியும். கண்டிப்பா இல்ல, தாய்க்கு தானே தெரியும். அவங்க பெத்து வளர்த்து அவன் வந்து கோவில்ல ஒரு வாட்ச்மேன் நிர்வாகியா இருந்திருக்காங்க. அங்க ஒரு 2500 ரூபாய் ஒரு நகை காணதுக்காக விசாரணைக்கு கூட்டிட்டு போனவன் இப்படி அடிச்சு சாவடிச்சது ரொம்ப தப்பு. இது நான் கண்டிப்பா கண்டிக்கிறேன். சிஎம் சார் நல்ல முடிவு எடுத்து கண்டிப்பா தக்க நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஆயுள் தண்டனையே கொடுக்கணும். ஏன்னா ஒரு உயிரோட வேல்யூ அவங்களுக்கு தெரியணும்.
ஒரு திருநங்கைக்கு எஜுகேஷன் அது அப்படின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நினைக்கிறீங்க?
Education is most important. படிப்பு இருந்தால் தான் நம்மளை வந்து மேலே தூக்குவாங்க. இப்போ படிக்காம நம்ம போயிட்டு ஒரு கம்பெனியில் வேலை கேட்க முடியாதுல்ல. ஒரு டிகிரி முடிச்சிருந்தா இந்நேரம் கம்பெனியில் கேட்டால் நான் படித்து எம்எஸ்சி காலேஜ் முடிச்சு அதில் எனக்கு நிறைய இன்டர்ன்ஷிப் வந்தது. Because இங்கே சென்னையில் வராமல் பெங்களூர் அதர் ஸ்டேட்ஸில் வந்துதான். பட் ஆனால் வந்து நான் போகல.
மாடலிங் பண்ணிட்டு இருக்கேன். தென் சைட் பிஸ்னஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போது ஒருத்தவங்களை வந்து நீங்கள் வந்து படிக்க வைக்கிறீங்க அப்படின்றது கேள்விப்பட்டேன். அதை பற்றி சொல்லுங்கள்.
அது வந்து எனக்கு ரொம்ப நாள் கனவு. நம்மளும் படிச்சிருக்கோமே. என்னோட டாட்டர் தான், அவளோட பேர் ஷிவின். அவ சின்ன 19 ஏஜ் தான் ஆகுதா. அவள் அம்மா அப்பா விட்டு வந்துட்டா, என் கூட தான் இருக்கா. இன்னமும் என் கூட தான் இருக்கா. வந்து 1 இயர் ஆகுது. என்கிட்ட வந்து கேட்டா, மம்மி எனக்கு படிக்கணும், என்னை காலேஜ் சேர்த்து விடுங்கன்ட்டு. எனக்கு வந்து இந்த மாதிரி படிக்க நல்லது பண்ணோன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தவங்களை படிக்க வைக்கணும், அவங்க நல்ல நிலைமைக்கு வரணும், 4 பேருக்கு அவ முன்னுதாரணமாக இருக்கும், அடுத்த ஜெனரேஷன் வர திருநங்கைகளுக்கு வந்து அவ முன்னுதாரணமாக நிற்கணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப, நான் ஒரு காலேஜ் படித்து என்னோட டாட்டருக்கு நான் ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கேன், ஒரு இதுவாக இருந்திருக்கேன். அதனால அவன் என்கிட்ட வந்து கேட்டால், ஓகே நான் உனக்கு காலேஜ் சேர்த்து விடுறேன்ட்டு நான் எத்திராஜ் காலேஜில் அட்மிஷன் போட சொன்னேன். ஆன்லைன் அட்மிஷன் போட்டாங்க. ஒரு 3 டேஸ் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து வெயிட் பண்ணோம். தென் வந்து எங்களுக்கு வந்து கால் வரலன்னொடனே எஜுகேஷன் மினிஸ்டர் மீட் பண்ணோம். மீட் பண்ணி அவர் வந்து இப்போ கண்டிப்பாக நான் அவங்க எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் எஜுகேஷன் மினிஸ்டர். நாங்கள் ரொம்ப இது பண்ணி நான் பேசினேன் போய், இந்த மாதிரி வந்து என்னோட டாட்டர் தான் transgender தான் சார், இந்த மாதிரி வந்து படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன், படிக்கணும்னு. எங்கள் சமுதாயத்துக்கு திருநங்கைகள் வந்து யாருமே இன்னும் முன்ன வராமல் இருக்காங்க. இன்னும் வந்து அவங்க வந்து படித்தா அவங்களோட ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷனில் அவங்க வந்து என்ன நல்லா இருக்கும், வர ஜெனரேஷன் திருநங்கைகளுக்கும் அவங்களுக்கு முன்னுதாரணமாக இருப்பாங்க. நாங்கள் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி வேணும். அவர் ஒரே கால் தான் பண்ணார். சைன் போட்டு லெட்டர் பண்ணி எத்திராஜுக்கு கொடுத்த உடனே அப்போ வந்து என் கூட என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க பரத்னு, அவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணி, எனக்கு வந்து சிஎம் எல்லாம் நம்மளாம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் நம்ம டேரெக்டாக போய் பார்க்க முடியாதுல்ல, அதுக்கு அப்பாயின்மெண்ட் போட சொல்லுவாங்க, வெயிட் பண்ண சொல்லுவாங்க. என்னை வந்து பரத்னு என்னோட ஃப்ரெண்டு தான் கூட்டிகிட்டு போய் ரெக்கமெண்ட் பண்ணி என்னோட டாட்டருக்கும் எனக்கும் சேர்த்து ரெக்கமெண்ட் பண்ணி அவ பேச வச்சாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக பரத்துக்கும் வந்து நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா வந்து இப்போ என் டாட்டர் ஒரு நல்ல காலேஜில், எத்திராஜ் காலேஜில் படிக்கிறான்னா அதுக்கு அந்த அவங்க பரத்தும் ஒரு காரணம் தான். நான் அந்த நன்றியெல்லாம் மறக்க மாட்டேன். தென் எத்திராஜ்லேருந்து சேர்மேனே கால் பண்ணிட்டாரு, உங்களுக்கு வந்து காலேஜ் சீட் கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொல்லி சேர்மேனே கால் பண்ணி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நானும் என் டாட்டரும் போனோம், பேசினாரு. நீ எந்த யாருக்குமே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே கிடைக்காது, எந்த குரூப் வேணா நீங்க எடுத்துக்கோமா. லாஸ்ட் டைம் ஒரு நம்ம காலேஜ் சீட் வாங்கணும்னா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ டொனேஷனு, எவ்வளோ பணம், நம்ம எவ்வளோ திரியணும். ஆனால் பட் அவரே கூப்பிட்டு எங்களுக்காக எந்த குரூப் வேணா எடுத்துக்கோங்கம்மா, நல்லா படிங்க, உங்களை மாதிரி அடுத்த திருநங்கைகள் வந்து எங்கள் காலேஜில் வந்து படித்து நல்ல நிலைமைக்கு போகணும், ஒரு டாக்டராகவோ ஒரு கலெக்டராகவோ ஒரு அட்வொகேட்டாவோ ஒரு ஜட்ஜா.
அவங்க என்ன பண்ணணும்னு ஆசை பண்ணுறாங்க? அவங்கள பற்றி சொல்லுங்கள். அவங்கள பற்றி சொல்லவே இல்லையே நீங்கள்.
என்னோட டாட்டர் அவ வந்து ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணோம்.
அவங்களுக்கு வந்து தெரியல, இப்போதானே வளர்ந்துட்டு வரா. ஒரு ஆஃபீஸ் ஐடியில் கார்ப்பரேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணும் தான் அவளுக்கு ஆசை. கண்டிப்பாக நான் வேலையும் கண்டிப்பாக என்னோட டாட்டருக்கு நான் வாங்கி, ஏன் படிக்கவே வச்சுட்டேன், ஏன் வேலை வாங்கி தர மாட்டேன்னா? கண்டிப்பாக நல்ல வேலை அந்த நான் வாங்கி தரத்தோட எத்திராஜ் காலேஜும் வாங்கி தரோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. Because வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக எதுவுமே இது வரைக்கும் நடக்காதது. அங்கே 78 வருஷம் 79 எனக்கு தெரியல இயரில் ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டர் என்னோட டாட்டர் தான் அங்கே படிக்கிறா. ரொம்ப பெருமையாக நிறைய மீடியா, நிறைய பாலிமர் நியூஸாக எல்லா நியூஸும் வந்து இது த இந்து பேப்பர்லேயே வந்தது. ரொம்ப அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பரவாயில்ல.
ஒரு காலேஜில் நீங்கள் இப்போ எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் நீங்கள் தானே ஃபஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டராக வந்து ஜாயின் பண்ணீங்க?
அப்போ எங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கல. நான் காலேஜ் படித்தேன், எனக்கு இந்த மாதிரி நியூஸு இந்த மாதிரிலாம் யாருமே நீயும் படிக்கிற அவ்வளோதான் அந்த மாதிரி. பட் இப்போ வர ஜெனரேஷன்ல வந்து மீடியாவும் வந்து சப்போர்ட்டிவாக இருக்குது. பட் அது பார்க்கும்போது நான் யோசிச்சேன், நம்மளுக்கு இல்லாதது இவளுக்கு கிடச்சி பரவாயில்ல, நம்ம பொண்ணு தானே, பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும், நல்லா வரட்டும், மேலே வருவா, நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டு நான் அதுக்கப்புறம் சேர்மேன் நியூஸ் வர வச்சாங்க, பேசினாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்து அடுத்த 2 டேஸே அவளை காலேஜ் அட்மிஷன் போட்டு இப்போ காலேஜ் போயிட்டு இருக்கா, நல்லா படிக்கிறா.
இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க, இப்போ உடனே ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறாங்கன்னா கூட அந்த விஷயத்த வந்து மறந்துடுவாங்க உடனே. இல்லை நானும் அப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நீ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து படிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க, நான் அதை பார்த்தேன். கரெக்டாக எப்படி நீங்கள் அப்போது சொன்னதை அப்படியே இப்போ பண்ணுறீங்க?
நான் எதுவுமே மறக்க மாட்டேன். படிப்பு விஷயத்துல ஒரு திருநங்கைகள் வந்து அம்மா அப்பாவை விட்டு வந்து கஷ்டப்பட்டு அவங்க எப்படி வளர்த்துருப்பாங்களோ, அவ வந்து அவங்க வீட்டில் அவங்க அம்மா அப்பா கூட எவ்வளோ சந்தோஷமா ஹாப்பியா இருந்திருப்பான்னு நம்மளுக்கு தெரியாது, அவளுக்கு தெரியும். இங்க வந்து அவ கஷ்டப்படக்கூடாது, அவங்க அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். படிக்கட்டும், படிச்சு அவ நல்ல நாள் வந்து அவ பெற்றவங்களை பார்த்துட்டு நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் என்னோட ஆசை. Thank you.
நன்றி.